எப்பா எப்பா வலிக்குது.
யாடி பேத்தி ரொம்ப வலிக்குதாட்டி?
ம், இல்ல சுகமா இருக்கு, சொல்லி விடுறியா? பேசாம வாயை மட்டும் இருக்கியா? நீ வேற கடுப்பை கலப்பிக்கிட்டு.
இதுக்குதான் சொல்றது கையை காலை வச்சுக்கிட்டு சைலண்டா ஒரு இடத்துல உட்காரணும் பண்ணி கரகாட்டம் ஆடுற மாதிரி இங்கிட்ட அங்கிட்டுமா ஆடி தெரிஞ்சா கடைசியில் இந்த நிலைமை தான் ஆகும்.
ஆமா, இதுக்கெல்லாம் காரணம் உங்க அம்மா தானே, எனக்கு மட்டும் தானே தெரியும்.
இத்தனைக்கும் உனக்கு வேலை இருக்குதா, பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து உனக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் ஆச்சுதான் இருந்து செஞ்சு தராவோ. அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும் சொல்லு பாப்பா. ஆ, உனக்கு குளிக்கிறதுக்கு வெண்ணி கூட ஆச்சுதான் வச்சு தராவோ. அப்புறம் என்ன உனக்கு வேலை இருக்கு? பேசாம அமைதியா உட்கார முடியாது உன்னால.
ஆமா, எங்க சொன்னா கேக்குதா? நம்ம பேச்சே கேக்குறது கிடையாது.
டாக்டர் ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாவோ ஞாபகம் இருக்குல்ல? இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா கூட உசுருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றாவோ. இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்கா இருந்துச்சு அப்படிதான் சொல்லுவோம் பாத்துக்கியா. மாதிரி மர்மவள, இப்பதான் உங்களுக்கு ஒரு குழந்தைய பிறந்து உங்க வாழ்க்கைய நல்லபடியா தொடங்கி இருக்கு. அதுக்குள்ளார இப்படி ஒரு சோதனையா சொல்லி பாப்போம். இனிமேட்டாச்சும் எங்கேயும் வேலை செய்யாம ரெஸ்ட் எடுமா. ஆபரேஷன் பண்ண உடம்பு, பிள்ளை பெத்த உடம்பு, இப்படி எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு வழுக்கி கிழக்கி கீழே விழுந்தேன்னா என்ன ஆகுது சொல்லு பாப்பா. இனிமேட்டு எதுவும் வேலையும் செய்யக்கூடாது. என்ன வேணுமோ ஆச்சுக்கிட்டு கேளு, என்கிட்ட கேளு. சும்மா வந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருந்து ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நான் பொறுப்பு இல்லை சொல்லிவிட்டேன். இந்தா மாத்திரை மருந்துல கொடுத்துருக்காவோ, வலி எடுத்துருச்சுன்னா தைலத்தை போட்டு தடவை சொன்னாவோ. இந்தா எப்பா சின்ராசு விடு, அந்த புள்ளைய போட்டு திட்டிட்டு கிடக்காத. அது கை கால்லாம் வலிக்குது என்னமோ படுத்து உறங்கட்டும், நம்ம எல்லாம் போவோம் வாங்க.
யாடி பேட்டி, கடவுள் புண்ணியத்துல உனக்கு எதுவும் ஆவல பத்திக்க. இதை ஒரு சின்ன சுளுக்கோட போச்சு. ஆ, ஆபரேஷன் பண்ணி தையல் போட்டிருக்கு. கொஞ்சம் விட்டுருந்து தையல் போய் பிரிஞ்சு போயிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லு. ஆ, சரி விடு, எது நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இது மட்டும் பார்த்து நடந்து போ அப்படின்னு சொல்லுவேன். எங்கன்னா வலிச்சுன்னா சொல்லு, ஆச்சி தையல் போட்டு தடி விடுதே.
நீ வேற ஆத்திரத்தை கலப்பிட்டு கிடக்க, அமைதியா போ இங்க இருந்து.
பேட்டி எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு சொல்லிட்டே கிடக்குவா. ஆ, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்லுதேன்.
பின்ன நான் என்ன தானா வலிக்கு வந்தேன்? என்னைய வேணும்ட்டே வலிக்கு உள்ள வச்சுட்டாவோ.
என்னடி சொல்ற? யாருடி
நடக்கிற வழியில யார் எண்ணெய ஊத்துனாங்கன்னு கேட்டல, அந்த எண்ணெய ஊத்துன வெண்ண வேற யாரும் இல்ல, இந்த வீட்டுல கிடக்குற என் மாமியார் கிழவிதியா.
என்னடி சொல்றவா? அந்த பொம்பளைக்கு எவ்வளவு திமிர்ந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பா. ஆ, புள்ள பத்த உடம்ப கூட பார்க்காம இப்படி பண்ணி வச்சிருக்க பாரு. அவளை சும்மா விடக்கூடாது. நீ ஊனு சொல்லிட்டு ராத்திரி சோத்துல எதையாவது கலந்து வச்சு விடு. என்னைக்கோ போக போற உசுறு இன்னைக்கு போகட்டா.
எதுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு நீ போய் உட்காந்துக்கவா? அதுல ஒண்ணும் தேவையில்லை. அந்த கேள்வி என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அதுக்கு ஒரு வேற வழி வழி இருக்கு.
முதல்ல உன் உடம்புல இருக்கிற வலி சரியாகட்டும். இந்த மாதிரி வேலை எல்லாம் வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு வாழை சுட்டி வச்சுக்கிட்டு அமைதியா உட்கார வழியை பாரு. அந்த பொம்பளைக்கு கூட கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல பாரு. ஆ, புள்ள பத்த உடம்புல கூட பார்க்காம எப்படி பண்ணிருக்கா? ஆமா, அந்த பொம்பளை தான் எண்ணெய் ஊத்துனா உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் அந்த கேள்வி என்ன ஊத்துன பார்த்து கண்டுபிடிச்சுட்டேனே.
இரு, நான் போய் விளக்க மாத்த கொண்டாடுறேன்.
எதுக்கு
உன்னை அடிக்கிட்டேன். அடி, அவ எண்ணெய் ஊத்தி வச்சான்னு தெரியுதுல, உன்னை யார்ட்டி அதுல காலை வச்சு நடந்து போக சொல்றது?
அந்த கிழவி என்னமோ ஓரமா ஒதுங்கி போய் தொலைந்தான்னு சொல்லிச்சு. நான் தான் எனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு காலை வச்சு கடைசியில மண்ணை கவி விட்டேன்.
இருந்தாலும் ஏட்டுக்கு போட்டி அதாடி கிடக்குவா. அந்த கேள்விக்கு ஒரு கொழுப்புனா உனக்கு அதுக்கு மேல திமிராதே கிடக்கு. சரியா? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவோம். மாமியார் கறி எட்டு அடி பாய்ந்தா மருமக கறி பதினாறு அடியில பாயிர. ஆனா உனக்கு ரொம்ப தேவை பாத்துக்க. அனுபவி.
சை, தப்பு பண்ணது என்னமோ அந்த கேள்வி. ஆனா ஆளாளு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறது பாரு.
ஏம்மா வாமா வா. என்னம்மா அண்ணன் கிட்ட கேட்டியா ஏசிய பத்தி என்ன சொல்லுச்சு? ஏசிய பத்தி கேட்டதுக்கு எந்திரிச்சு போன்னு சொல்லிவிட்டான். என்னம்மா சொல்ற? ஆமாம் டி, நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், அதெல்லாம் போட முடியாது, நாம இருக்கிற நிலைமைக்கு அதெல்லாம் எதுக்கு தேவையில்ல, எந்திரிச்சு போயிட்டுமா அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டான் பாத்திக்க. நானே சோகத்துல வரும்போதே உனக்கு தெரியலையா? என் புருஷனே உடம்பு முடியாம கிடக்காரு, இந்த வெயில்ல கஷ்டப்படுவாரு இருந்தாலும் அங்க ஏசியை கேட்டோம். நாங்க என்ன சொகுசா வாழ்றதுக்கு எங்களுக்கா கேட்டோம்? என் புருஷனுக்காண்டி அண்ணன் இது கூட செய்யாது சொல்லுங்க. ஏட்டி நான் எவ்வளவோ பேசி பார்த்தேன், அவன் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினான். இதுக்கு மேல என்னத்த பேச சொல்றேன் நீ சொல்லு பாப்பா.
ராதா,
வரேனே.
ராதா,
அண்ணே சொல்லுனே.
என்ன அம்மா புதுசா வந்து ஏசி எல்லாம் போடணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா?
என்ன நொப்படியா? என்னமோ உனக்கு தெரியாத மாதிரியே கேக்குற.
ஏனே ஏசி வேணும்னு அம்மா கேட்டா நீங்க அவங்கள தானே கூப்பிட்டு கேட்கணும், அதுக்கு எதுக்கு என்னைய கேக்குறீங்க? எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. ஆமா ஏசினா என்னது?
அப்படியே ஒண்ணு அரைஞ்சுன்னு வச்சுக்க, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. அம்மாவுக்கு இந்த ஏசி பத்தில அவ்வளவும் தெரியாது. அவங்க கிட்ட நீ தானே ஏசி வரேன்னு சொல்லி கேட்டு என்கிட்ட கேட்க சொன்னவா? சொல்லு பாப்பா. இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்காருக்க. இந்த பர்சுல என்ன இருக்கு?
ஒண்ணும் இல்ல.
அதே மாதிரிதான் உன் அண்ணங்கிட்டயா ஒண்ணும் இல்ல. இங்க பாரு ராதா, எவ்வளவு கஷ்டப்பட்டு உன் புருஷனை காப்பாத்தி இருக்கணும்னு உனக்கு நல்லாவே தெரியும். சும்மா இது வேணும் அது வேணும்னு அம்மா விட்டு கேட்டு கிடந்த அப்புறம் நான் பொல்லாதவனா இப்படி பாத்துக்கிய. நானே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம கிடக்கேன். உன் புருஷனை ஹாஸ்பிட்டல் செக்அப் கூட்டு போனோம், அதுக்கே பணத்துக்கு நான் யார்கிட்ட போய் பொருட்டலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னன்னா ஏசி வேணும்னு சொல்லி எல்லார்கிட்டும் பேசிட்டு கிடக்கீங்க. ஆ,
ஏனே நாங்க என்ன சொகுசா இருக்கிறதுக்கோ கேட்டோம், உங்க மாப்பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே கேட்டோம்.
ஏசி வேணும்னு மாப்பிள்ளை வாயை திறந்து சொன்னாரா? சொல்லு. அவர் வேணா சொல்லட்டா, அப்புறமாட்டிக்கு நான் வேணா ஒன்னு வாங்கி வந்து மாட்டுறேன். அது வரைக்கும் நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருக்க. இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்களாம். அந்த பழமொழி தெரியுமா உனக்கு? என்னமோ கொசு தேடி வந்து உங்களை மட்டும் தான் கடிக்கிற மாதிரி ஓவரா பேசிட்டு கடிக்கீங்க. பா உள்ள. இனி மட்டும் இது வேணும் அது வேணும்னு சொல்லி பாரு, உனக்கு அப்புறம் இருக்கு. கொஞ்சம் இடம் விட்டா போதும், அப்படியே தலை மேலே தூக்கி ஏறி உக்காந்து பாருங்க போல இருக்கு.
பாட்டி பாட்டி பூமாரி என்ன பரிச்சல எப்படி எழுதணுவா? ஆ நல்லா தான் எழுதுனேன். அதுக்காட்டி மூஞ்சிய சோகமா தொங்க போட்டுட்டு வருவா. உண்மை சொல்லு, நல்லா எழுதுனியா இல்லையா? எழுதுனமா, அதெல்லாம் பரிச்சை நல்லா தான் எழுதிருக்கேன். நாளை இருந்து பள்ளிக்கூடம் இருக்காதுல, பள்ளிக்கூடம் லீவ் விட்டாவோ, அதை நினைச்சாலே ஒரு சோகமா இருக்கு. பள்ளிக்கூடம் லீவ் விட்டா எல்லா பிள்ளைகளும் சந்தோஷம் தான் படுங்க, ஆனா நீ சோகப்படுத்தியாக்கா? பின்ன வருஷம் முழுக்க பள்ளிக்கூடத்துக்கு போய் படி படி நாங்க வாத்தியாருங்க படுத்துற பாடு பத்தாதுன்னு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க வேற படி படின்னு பாடா படுத்துறீங்க. நாங்களாம் கஷ்டப்பட்டு படிச்சு பரிச்செல்லாம் எழுதி முடிச்சு இதுக்கப்புறமாவது பள்ளிக்கூடம் லீவ் விட போறாங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா நீங்க கடைசியில கொண்டு போய் karate class, computer class, tailoring class, embroidering class, swimming class, dance கிளாஸ்னு ஏதாவது ஒரு கிளாஸ்ல சேர்த்து விட்டுறீங்க. எங்க நிம்மதியா தூக்கம் இருக்கும், நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியா? பாட்டி வீட்டுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா அங்க கூட்டிட்டு போகவே மாட்டேங்கிறீங்க. இப்படி கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு கிளாஸ்ல சேர்த்து விட்டுறீங்க. பின்ன சோகமா இல்லாம வேற எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க?
ஏட்டி இது காட்டி மூஞ்சி இப்படி தொங்க போட்டுட்டு வரவா? உன்னை என்ன எந்த கிளாஸ்ல கொண்டு போய் சேர்க்க மாட்டேன். நீ ஆசைப்பட்ட மாதிரியே பாட்டி ஊருக்கே நம்ம போலாம். நிஜமாவா? நிஜமாவா சொல்றீங்க? ஆமாட்டி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை நான் கொண்டு போய் உங்க ஆயா வீட்டுல விட்டுட்டு வரேன். உன் இஷ்டம் போல லீவ் முடியிற வரைக்கும் நீ அங்கனே இரு. அதுக்கப்புறமா நான் உன்னை பொறுமையா கூட்டிட்டு வரேன். ஐ ஜாலி. அப்ப என்னை கொண்டு போய் சைக்கிள் கிளாஸ்ல சேர்க்க மாட்டீங்கல்ல? இல்லட்டி, ஊருக்கே போலாம். உங்க அப்பா கிட்ட சொல்லியாச்சு, அவரும் நம்ம லீவ் விட்டோனே நம்மள கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்லியிருக்காரு. அம்மா அப்புறம் நாளைக்கே போலாமா? நாளைக்கா? ஏட்டி உடனே எப்படி போக முடியும்? அப்பாவுக்கு வேலை இருக்கும்ல, நாலு நாளைக்கு கழிச்சு போலாம். ஐ ஜாலி, நான் தாத்தா வீட்டுக்கு போக போறேன். ஜா, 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 ஜாலி. தாத்தா வீட்டுக்கு போலான்னு சொன்னோனே பிள்ளைங்களுக்கு எங்க தான் சந்தோஷம் வருதோ தெரியல.
ஏய் வசதி, பாட்டி வெளியே, பாட்டி வெளியே சொன்னோம்ல. ஏய் வாட்டி உன்ன என்ன பறி வழங்குவோம், பாட்டி வெளியா.
என்ன தைரியம் இருந்தா ரோட்ல வந்து கத்திட்டு கிடப்பேன். ஒழுங்கு வந்து உள்ள வந்து சேரியா.
நான் அப்படி தாண்டி கத்துவேன் என் கொங்கோங்க.
பட்ட பகல குடிச்சு விட்டு என்ன பேச்சு பேச்சு கிடக்கு பாரு. இந்த மாதிரியா ஒழுங்கு வந்து உள்ள வந்துரு, இல்லாட்டி வச்சுக்க நாலு அடி அடிச்சு விடுவேன் பாத்துக்க. கோவம் வந்துச்சு ஏறி சங்கிலே மிதி மிதி மிதிச்சு விடுவேன். அடே சிங்காரோ, என்னடா இதெல்லாம்? பாட்டா வீட்டு உள்ள போவா, ரோட்ல போறவங்களா பாக்கிய பாத்துக்க, அசிங்கமா இருக்கு பாத்துக்க.
ஜமா நீ பேசாம அமைதியா இரு. நான் அப்படிதான் குடிப்பேன். என் உடம்பு என் காசு, நான் கையில வச்சிருக்க பாட்டில என்னோட நான் குடிக்க உனக்கு என்னடி வந்துச்சு? வாங்க.
யோ மறுபடியும் சொல்றது உனக்கு எதாவது நல்ல நேரம் போல இருக்கு, பேசாம உள்ள வந்துரு. என்கிட்ட வாங்கி கட்டிக்காத சொல்லிவிட்டேன். ராத்திரி ஆனா குடிச்சுட்டு வந்து உன் தொல்லை தாங்க முடியல பார்த்தா இப்ப பட்ட பகல குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? சை.
அடியாய் கட்டினா புடிச்சு கூட பார்க்காம கண்டு மணிக்கு தூக்கி போட்டு அடிக்கலாம். உன்கிட்ட பேசணும்னா எனக்கு தைரியம் வேணும்ல, அதான் குடிச்சிட்டு வந்திருக்கேன். தவறி இப்ப உன்னால என்ன என்ன பண்ண முடியாது தெரியல. வீட்டுல நிம்மதி இல்லடா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். ஆனா கட்டின பொண்டாட்டி சரியில்லைன்னா இன்னொரு பொண்டாட்டியை வச்சுக்கிறதுல என்னடி தப்பு?
ரைட்டு, சைத்தாங்கிட்ட சவுக்கடி வாங்க போறான். என்னையே சொன்ன? அடி சிங்காரோ வேணாம்ல, வந்துட்டு போயில உள்ள.
ஏமா நீ அமைதியாயிரு. இன்னைக்கு புலி போதையில வந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன ஆனாலும் சரி, இவளை போட்டு தள்ளிவிட்டு இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கணும்னு முடிவுலத்தே வந்திருக்கேன் பாத்துக்க. பேசாம அமைதியாயிரு. என் மனசுல இருக்கிறத பூராத்தையும் சொல்ல போறேன் பாத்துக்க.
ஐயோ சொன்னா கேட்க மாட்டியாடா நீ?
அடியாய் காலையில என்னைய போட்டு அந்த அடி அடிச்சோம்ல, என்ன சொல்லி அடிச்சா? ஒரு பொண்ணோட பைக்ல போனதை பார்த்துட்டு அடிச்சேன். இப்ப சொல்றது நல்லா உங்க ரெண்டு காதுல கேட்டுக்க. நான் அந்த பொண்ணை வச்சிருக்கேன். அந்த பக்கத்து வீட்டு லைலாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ். கூடிய சீக்கிரம் கல்யாணம் கட்டிக்க போறோம் பாத்துக்க. உன்னால ஆனதை பாத்துக்க.
அட பாவி மனுஷா, கட்டின பொண்டாட்டி நான் உசுரோட இருக்கேல, நீ வேற ஒரு பொண்ணோட ஊரை சுத்தி இருக்கேல, நீ நல்லா இருப்பியா?
உனக்கு தான் என்னைய கண்டாலே பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் என்னை போட்டு அடி அடி நடிச்சிருக்கா. நான் என்ன உனக்கு அடிமாடா அடி வாங்குறதுக்கு? இங்க பாரு, ஆம்பளை திங்க முடி, என்னைக்குமே யாரு கையில சிக்காத புடி மாறிடி. உனக்கு பிடிக்கலன்னா போ, உன் பிள்ளைய கூட்டிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு. நான் வேற ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருப்போம்ல. எதுக்கு என் கூடவே வந்துட்டு என்ன சாவடிக்க?
ஐயோ என்ன சிங்காரம், என்ன பேசுற யோசனை பண்ணி பேசிட்டே இருக்கியா? அட பாவி, நீ சொல்றதுல நெசந்தானா?
உங்க ஆத்தா மேல சத்தியம் நெசனாலியாய் எனக்கு அவளுக்கு குடிச்சிக்கிற கல்யாணம் ஆகுது. ஒழுங்கு மத்தியம் அதுக்கு முன்னாடி உன் புள்ளைய கூட்டிட்டு ஓடியே போயிடு. இங்க இருந்துகிட்டே எனக்கு தொல்லையா கொடுக்காது சொல்லிவிட்டேன்.
எப்ப தம்பி சிங்காரம், என்னப்பா இதெல்லாம்? இவ்வளவு நேரம் நீ குடிச்சுப்புட்டு வீட்ல தான் அட்டகுவி பண்ணிட்டு இருந்து பார்த்தா இப்ப ரோட்ல வந்து உன் அட்டுவியை தாக்க முடியலையே. என்னதான் குடும்ப பிரச்சனை இருந்தாலும் இப்படியே குடிச்சுப்புட்டு வந்து தகராறு பண்ணிட்டு கிடப்பேன். ரோட்ல போற இடம்லாம் உன்னை தான் பாத்துட்டு கிடக்காவா.
பாக்கட்டும், சண்டையில வந்தா எல்லாரும் சந்தோஷமா பாக்கதானே செய்வாவா. அடுத்து விட்டு தந்தனா அதுல பாக்குறது இன்னும் ஒரு ஆனந்தம் கூட. இந்த பாருங்க, உங்க ஃப்ரெண்டு அவங்க கிட்ட சொல்லி வைங்க, இனி மட்டும் என் விஷயத்துல தலையிடக்கூடாது, என்னைய போட்டு மிரட்டுற வேலை வச்சுக்க கூடாதுன்னு.
அட பாவி, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு காசெல்லாம் காணாம போகுதுன்னு நினைச்சப்போ பூராத்தையும் கொண்டு போய் டாஸ்மாக்கு கல்லாவுல போட்டு உன் கையில பாட்டில வாங்கிட்டு வரும்போது என் நெஞ்சு எப்படி தெரியுமா இருக்கா? ஆனா நீ இப்ப வேற ஒருத்தையும் வச்சிருக்கணும் ஏன்ட்ட வந்து சொல்ற, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா உன்னை? ஏன் சரி வசதி நில்லுட்டி, வேண்டாம் டி, ரோடு பாத்துக்க, அமைதியா இரு. கேக்கா எப்படி அமைதியா இருக்கு சொல்ற? இந்த ஆளு பேசுற பேச்செல்லாம் பாத்தியா?
என்னடி என்ன பண்ணுவ? அடிக்க போறியா? அடி அடி அடி. யாருக்கு தெரிஞ்சது உன்னை தூக்கி போட்டு ஒரே மிதி மிதி மிதி.
என்னது வாளா? அவளை உசுரோட விட்டா தானே வாளான்னு சொல்லிக்கிட்டு ஊரை சுத்தி கிடப்பேன். இன்னைக்கு அவ கையை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஐயோ வசதி, வாயை மூடிட்டு அமைதியா இருட்டி. ஏமா என்ன பாத்துட்டு அமைதியா இருக்கீங்க? முதல்ல தம்பியை உள்ள கூட்டிட்டு போங்க. அடே சிங்காரம், வாடா உள்ள போவா. இன்னைக்கெல்லாம் உன் நிலைமை என்ன ஆக போகுதுன்னு தெரியல. போதை தெரிஞ்சாதே உன் பொண்டாட்டி உன்னை போட்டு வெளுக்க போறா பாத்துக்க. வாடா உள்ள போவா.
ஏமா விடுமா, இன்னைக்கு இவளு போட்டு ஒரு பொல பொழக்கிறேன். இவ என்ன என்னைய பொழக்கிறது, நான் அவளை பொழக்கிறேன். அதுக்கு தானே புழு போதைய போட்டு வந்திருக்கேன்.
அடே சொன்ன கேட்க மாட்டா, வாடா வந்து தொலையா. வசதி வசதி கேக்கா உடக்கா, ஏக்கா ஏன் கைய பிடிச்சி இழுத்த? அந்த ஆளு பேசுற பேச்சல பத்தியா? இப்படி நல்லா குடிச்சு போட்டு வந்து இல்லாத பொல்லாத தகராறுலாம் பண்ணிட்டு வந்தான். இப்ப என்னடா எவ்வளவு ஒத்தி வச்சிருக்கான்னு சொல்லி என்கிட்டே சொல்லுதான் பாத்தீங்க. இப்படி ஒரு குடியாரை கட்டிக்கிட்டு நான் என் குடும்பம் நடத்த எவ்வளவு கஷ்டப்படுறது எனக்கு தானே தெரியும். ஆனா இதால இன்னொரு குடும்பம் வச்சிட்டு இருக்கேன்னு என்கிட்டே வந்து சொல்றேக்கா. நான் என்ன செய்வேன்? இந்த ஆளுக்கு நான் அப்படி என்னத்தை குறை வச்சுட்டேன்னு தெரியலையே. என் வீட்டுல ஒரு குடும்பம் நடக்குதுன்னு வாங்கிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா உன் வீட்லயே ஒரு பிரச்சனை ஓடிட்டு கிடக்கு. இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத பொண்ணுங்களே இருக்க மாட்டாங்க போல இருக்கே. கோயில்ல அர்ச்சனை இல்லாத ஐயர் கூட இருக்கலாம், ஆனா பிரச்சனை இல்லாத ஐயர் இருக்கவே மாட்டாங்க பாத்தீங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரியிலே எனக்கு அவளை பார்க்கும்போதே சந்தேகம். மேல மேய்க்கு என்னமா துணியை போட்டுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டமா நடந்துட்டு கிடந்தா அவளை சும்மா விடக்கூடாதுக்கா. தூக்கி போட்டு பந்தாட விட மாட்டேன் இன்னைக்கு. என் புருஷனே அவ மயக்க வச்சிருக்கா. இன்னைக்கு அவளை நான் ஒரு கையை பாத்துறேன். கேட்டி அவசரப்படாத, ஃபர்ஸ்ட் அமைதி இரு. உன் புருஷே குடிச்சுவிட்டு ஊர் சுத்திக்கிட்டு ஒரு வேலைக்கு போகாம வீட்டுல கிடக்காரு. இந்த மனுஷனை அந்த பொண்ணு காதலிச்சுதாக்கா. உன் புருஷனே குடிச்சுட்டு வந்து கதையா அடிச்சிட்டு கிடக்காரு, நீ அதுக்கெல்லாம் ஆமாம் ஜாமீன் தலையாடிட்டு கிடக்கிய. அந்த பொண்ணு பார்த்தா ஏதோ படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கு, டீச்சர் வேலைக்கு வர போகுதுன்னு கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கையில அந்த பொண்ணு உன் புருஷனை காதலிக்குதா சொல்லு பாப்பா. ஆமா, அந்த பிள்ளை என்னமோ படிச்சுட்டு கொஞ்சம் பணக்கார பிள்ளையாட்டம் கிடக்கு. ஏட்டி அதை அப்படியே லவ் பண்ணாலும் பாக்குறதுக்கு வேற பையனா இல்லாம கிடக்கு சொல்லு பாப்பா. இந்த பாரு, உன் புருஷன் வேண்டு உன்னை வெறுப்பெடுத்ததுக்காண்டி குடிச்சுட்டு வந்து ஏதோ உளறிட்டு கிடக்காரு. குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு. அந்த மாதிரிதான் உன் புருஷன் சொல்ற பேச்சோ இப்பயே போச்சு.
நீ எப்ப பார்த்தாலும் அவரை திட்டிக்கிட்டே அடிச்சுக்கிட்டே கிடக்கல, அதனாலதான் அவர் குடிச்சிட்டு வந்து சும்மா உன்னை வெறுப்பேற்றதுக்காண்டி இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்காரு, நாடகம் போட்டிருக்காரு. அதை நீ நம்பிட்டு கத்திட்டு கிடக்க. நீ வேணா பாரு, இப்ப போதெல்லாம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் உன் புருஷன் என்ன நடந்துச்சுன்னு உன்னையே பார்த்து கேப்பா இருப்பாரு. அப்படியாக்கா சொல்லுது? அப்போ அந்த ஆளுக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்காதுல? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதடி. உன் உன்னைய விட்டா உன் புருஷனை வேற யாராலும் நல்லா பாத்துக்க முடியாது. அந்த மனுஷனும் உன்னைய விட்டுட்டு வேற எங்கேயும் பொண்ணு கூட்டி போக மாட்டாருல. போ உள்ள போ, நீயும் எதுக்கு உட்காந்துக்கிட்டு வாசப்படில அழுதிட்டு கிடக்குவா? ஒரு விதத்துல நீ சொல்றது சரிடியா, என்னதான் இருந்தாலும் என் புருஷன் என்னை விட்டு போக மாட்டாருங்க. சரிக்கா. ஆமா, நீ எதுக்கு வந்த? நான் சும்மா தாண்டி வந்தேன், சும்மா உன்னை பார்க்கல தான் வந்தேன். சரி சரி, நீ உள்ள போ. சரிக்கா. இங்க பாரு, என்னதான் புருஷன்காரனை பிடிக்காம இருந்தாலும் மத்தவங்க முன்னாடி புருஷன்காரனை திட்டுறதோ அடிக்கிறதோ அசிங்கப்படுத்துறதோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கும் கஷ்டமா இருக்குதானே செய்யும். நீ எல்லாரும் முன்னாடி எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு கோவம் வந்து அடிச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ற வசதியா மனசு தாங்க முடியாம இப்படி மனசை குடிச்சுக்கிட்டு வந்து தினமும் தகராறு பண்றாரு போல. இந்த பாரு, இனிமேட்டாச்சும் அவர்கிட்ட பாசமா நடந்துக்க, பக்குவமா எடுத்து சொல்லிக்க, அப்பதானே அந்த மனுஷனும் திருந்துவாரு. ஏக்கா எத்தனை முறைக்கா சொல்றது அந்த ஆளுக்கு? சொல்லு பாப்போம். ஏதோ நான் கொஞ்சம் இந்த வேலை அந்த வேலையில போய் சேர வச்சு அந்த காசை வச்சு எது சாப்பிட்டுட்டு கிடக்கும். மத்தபடி என் புருஷனை நம்பி இருந்தா அவ்வளவுதான், நான் எங்களோ போயிருக்க வேண்டியது. என் குழந்தைனாலும் பிச்சை தான் எடுத்துக்கணும். உன் பேச்சு கேட்கலன்றதுக்காண்டி அந்த மனுஷன் இல்லாத போல பேச்சுல பேசுவியா? இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. இந்த ஊர் உலகத்துல இருக்கிறவங்க அப்புறம் உன்னை பத்தி என்ன நினைப்பாவா? எப்ப பார்த்தாலும் புருஷனை போட்டு திட்டினே கிடக்கா அப்படித்தானே சொல்லுவாவா? இதை பாரு, இதுக்கப்புறமாச்சும் பக்குவமா சொல்லு. ஒரு முறைக்கு ரெண்டு முறை சொல்லு, ஒண்ணும் தப்பு இல்ல. உன் புருஷன் தானே, எப்படியாச்சும் உன் பேச்ச கேட்க வை. உன் பேச்சு கேட்டாலே தள்ளால அந்த மனுஷன் திண்டி விடுவாரு. பாரு, இப்ப குடிச்சிட்டு வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்றாரு. லவ் பண்ற வயசா இது? ஒருவேளை அப்படியே ஏதாச்சும் இருந்தா உன் நிலைமை என்ன யோசனை பண்ணி பாரு. உனக்குள்ள ஒரு பயம் வருதுல. இப்ப நாள உன் புருஷனை பிடிக்காம இருந்தாலும் அந்த மனுஷனை போட்டு அடிச்சாலும் இப்போ அந்த மனுஷன் நம்மளை விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்னு நினைச்சு உனக்குள்ள ஒரு பயம் வருதா இல்லையா? ஆமாக்கா, வேலை வெட்டிக்கு போகலனாலும் வீட்டுல ஆம்பளைன்னு ஒரு இருந்தாலே போதும் தான் தோணுது. ம், பாத்தியா, உன் புருஷன் உன் கூட இருக்க மாட்டாருன்னு நினைச்சா உனக்கு எவ்வளவு பயம் வருது பாரு. இனிமேட்டாச்சு பார்த்து பக்கமா நடந்துக்க, சரியா? நான் வரட்டேன், உள்ள போ. சரிக்கா.